ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால்
அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான்.
என் வசனத்தை கை கொள்ளுவான். அல்லேலூயா. இதெல்லாம் என் மேல நீங்க அன்பு வச்சிருந்தா நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாவே தெரியாது. இல்லாட்டினா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஐயோ எப்படி வர்றது, எப்படி போறது, ஐ இங்க நடந்து வரணுமே, எப்படி எட்டரை மணிக்கா இந்த பனி காலத்திலையா நான் எட்டு மணிக்கு தான் எந்திரிப்பேன் அப்படிலாம் சொல்லி சொல்றவங்க எல்லாம் இருக்கிறீங்க, அப்படிதானே? ஆனா இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால்
என்னில் அன்ப அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான்.
அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். அல்லேலூயா. நோவா கை கொண்டான், அவன் காப்பாற்றப்பட்டான். நோ மோசே கை கொண்டான், அவன் என்ன பண்றான்? அதை சுமக்கிறவனாய் மாறினான், தேவனுக்கு பிரியமானவனாய் மாறினான். அதான் சொல்றாரு, ஒருத்தன் தேவன் மேல அன்பா இருந்த ஏசப்பா என்னை உண்மையாகவே என் வாழ்க்கையில மாற்றி இருக்கிறாரு, உண்மையாகவே என் பாவத்தை மன்னிச்சிருக்கிறாரு, என்னை அவர் அவருடைய பிள்ளையாய் மாறுவதற்காக என்னை ஆயத்தம் பண்ணுகிறார், என் மேல அன்பாயிருக்கிறார் என்று சொல்லி ஒரு நபர் நினைச்சா அவர்கள் இந்த வசனத்தை கை கொள்வது மிக மிக எளிது. யூதா கேட்ட கேள்விக்கு அவர் சொல்றாரு, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். அல்லேலூயா.